வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் காணப்படுது. இந்த வாரத்தில் இதுவரை மட்டும் 6500 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற தங்கத்தோட விலை இன்றைக்கும் வந்து ஒரு கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எவ்வளோ சரியும் என்ன சரிங்கிறத பற்றிலாம் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 106 காணப்பட்டது. காலை நிலவரத்தில் அதே 106 தான் காணப்படுது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக. 8 கிராம் 848 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக. அதே 848 காணப்படவில்லை. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 5000 6000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்க வேலை. அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8782 காணப்படுது. கடைசியாக 44 ரூபாய் விலை சரிஞ்சு 8738. 8 கிராம் 70,256 காணப்பட்டது. 352 ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 352 ரூபாய் விலை சரிஞ்சு 69,904 காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் 100 கிராமுக்கு 4400. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து என்ன இருக்குன்னா 7500 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 69,000 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து 1500 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 3000 3500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8050 காணப்பட்டது. 40 ரூபாய் கடைசியாக விலை சரிஞ்சு 8010 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 64,600 காணப்பட்டது. 320 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட 64,080 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்மளுக்கு வந்து 4000 சரிஞ்சு காணப்படுது. நம்மளுக்கு கடந்த 2 நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா 6500 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000லேருந்து அதிகபட்சம் 3000 3500 வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை விறுவிறுன்னு சரிஞ்சு இப்போ வந்து $2860 கீழே சரிஞ்சிருக்கு. இது மேலும் வந்து ஏற்றம் சரிவு இருந்தாலும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பங்கு சந்தையில் முதலீட்டாளர் அனைவருமே நல்ல ஆதாயம் பெறும் எண்ணத்திலேயே முதலீடு செய்யணும்னா அவர்கள் சரியான மல்டி பேக்கர் பங்கில் முதலீடு செய்தால் அவர்கள் செல்வம் பல மடங்கு பெருகும். உதாரணமாக 16 ஆண்டுகளுக்கு முன் TCPL package நிறுவனத்தில் பங்குகள் ரூபாய் 10 லட்சத்திற்கு வாங்கியிருந்தால் அது இன்று ரூபாய் 20 கோடியாக உயர்ந்திருக்கும். மல்டி பேக்கர் பங்குகள் உங்கள் செல்வத்தை உருவாக்கும் இயந்திரமாக இருக்கும். ஆனால் மல்டி பேக்கர் பங்குகளை கண்டுபிடிப்பது மிக மிக கடினம். இதனாலேயே பங்கு சந்தையில் மக்கள் அதிகமாக பங்குகளில் முதலீடு செய்வதில்லை. ஏனென்றால் பங்கு சந்தையில் எந்த அளவுக்கு லாபம் இருக்கிறதோ அதே அளவுக்கு நஷ்டமும் இருக்கிறது. அதனால் நீங்கள் மல்டி பேக்கர் பங்குகளாக பார்த்து முதலீடு செய்தால் உங்களுக்கு அதிகமான லாபங்களும் குறுகிய காலத்தில் கிடைக்கும். ஆனால் பங்கு சந்தையில் நீங்கள் வெகு நாட்களுக்கு இருந்தாலே லாபம் நிறைய கிடைக்கும்.